41 குடும்பத்தை சதைச்சு நாசமாக்கிட்டு அனாதையா நடு ரோட்ல நிக்க வச்சுவிட்டு நீதி வெல்ல தலைவரை ரைமிங்ல எவனாச்சும் எதையாச்சும் கேட்டு தொலைஞ்சிட போறான் தலைவரை. நீதி எல்லாம் வெல்லாது, அந்த சாடி வேணா வெல்லும். தாடி வச்ச ஜாடி ஒண்ணு உட்கார்ந்துருக்கு இல்லையா, அது எதுடா சாக்கு, எப்படா இவங்களை போட்டு லாக் பண்ணலான்னு தவியா தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சொலையா தூக்கி கொண்டு போய் கையில கொடுத்துட்டாங்க. பொதுவா ஒரு பூதம் தான் இந்த பழைய கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு ஜாடிக்குள்ள ஒளிஞ்சிருக்கும்பாங்க. ஆனா இங்க ஒரு பூதமே ஜாடி மாதிரி உட்கார்ந்துருக்கு, அது சும்மா விட்டுமா என்ன புரியல. அந்த பூதம் இருக்குல்ல, ஜாடி பூதம், அந்த பூதம் முதல்ல தவெகவை அள்ளும், அதுக்கப்புறம் அது தவெகவை நின்று கொல்லும். இன்னமுமா புரியல? புரியலைன்னா உள்பாடி உலகநாதன் ஒருத்தர் இருப்பாப்லையே, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல. ஆமா, அரை மணி நேரம் போன்ல பேசினாருன்னாங்க, அதை பத்தி ஒரு வார்த்தை கூட ஐயா எதுவுமே பேசலையா? அவர் எப்படி பேசுவாரு? அவருக்கு உள்ளுக்குள்ள வலிக்கும்ல, எப்ப பார்த்தாலும் என்னையா போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்கடா, எனக்கும் ஒரு கம்பெனி கிடைச்சா நல்லா இருக்கும்ல, நானும் கொஞ்சம் அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துப்பேன்ல, ரெண்டு பேரும் மாறி மாறி அவங்க செய்வாங்க சார். இது அத்தனையுமே செய்வாங்க. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த வெற்றி நிச்சயம் வேத சத்தியம் கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம்னு பாட்டு பாடிட்டு இருக்கேன் இல்ல, அவங்க மேல இப்ப சாணியை கரைச்சி ஊத்தி இருக்கு கோர்ட்டு. பாத்துருவோமா?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. ஓடி போனதெல்லாம் ஒண்ணு கூடி இப்ப ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கான். புத்துக்குள்ளேருந்து இப்பதான் ஒரு பெரிய மலைப்பாம்பு வெளில வந்திருக்கு, புஸ்ஸி ஆனந்த்னு பேரு. கேட்டு கேட்டு வைக்கல, ஏன் சார் இத்தனை நாளா நீங்க தலைமறைவா இருந்தீங்கட்டு? நான் தலைமறைவா இல்லவா, துக்கம் அனுசரிச்சுக்கிட்டு இருந்தேன், என்னால தாங்க முடியல, ரொம்ப வேதனையா இருந்துச்சு. இவங்க துக்கம்லாம் அனுசரிக்கல சார், வெளியில வந்தா நம்மளை தூக்கி அடிச்சிருவாங்கன்றது தெரியும். அவன் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எங்கடா ஆளை காணும்னு சொல்லிட்டு. இப்போ கேஸு கைமாறிடுச்சு இல்லையா, சிபிஐக்கு போயிடுச்சு. போனதுனால இங்க லோக்கல் போலீஸ் எதுவும் ஆக்ஷன் எடுக்க முடியாது. அதனால என்ன பண்ணிட்டாங்க, இப்போ தைரியமா வெளியில தலையை கொண்டாந்து ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒன்றும் தப்பெல்லாம் இல்லைன்னு வைங்களேன். ஆனா என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, நீங்க என்ன தீவிரவாதியா, இல்லை நக்சலைட்டா, இல்லை சமூக விரோதிகளா? நீங்க ஏன் சார் தலைமறைவா இருந்தீங்க? தப்பு இல்லை, ஜென்ரலா ஒரு கேள்வின்னு ஒன்று உண்டு இல்லை, தப்பு பண்ணாதவன் எதுக்கு முதல்ல தலைமறைவாக இருக்கணும்? நியாயமா பார்த்தா இந்த சுச்சுவேஷனை அப்சைட் டவுனா மாத்தி போட்டிருக்கலாம். உண்மையிலேயே விஜய் சிஎம் ஆகிறத எவனாலையும் தடுக்க முடியாது. இப்ப இருக்கிறத விட இன்னும் 2 மடங்கு அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி கிடைச்சிருக்கா. aadhav arjuna போற போக்குல 27 நாப்புல இல்லையா, 27 அவர் சொல்றதுதான் சொல்லிட்டிய, ஏ அதுல வெறும் 27, நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஒரு 57ன்னு சொன்னா ஆட்சியை பிடிச்ச மாதிரி இருக்கும்ல. 27 வச்சுக்கிட்டு எப்படி சார் ஆட்சியை பிடிப்பிய? அதை விட்டு இப்போ உண்மையா டபுளா மாறி இருக்கு. எப்படின்னா, ஒரு வேளை அத்துமீறி இப்போ இந்த போலீஸ் எல்லாம் பயங்கரமா தடபுடலா பண்ணி அவங்கள விடாம உள்ள வர விடாம மறிச்சு ஒரு ரணகலமாகி அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ள வச்சிருந்தாங்கன்னா, விஜய் அரெஸ்ட் பண்ணியிருந்தா என்ன நிலைமையா இருக்கும் பாருங்க, யோசிச்சு பாருங்க. எல்லாரும் விஜய் மேல ஏன் எஃப்ஐஆர் போடலன்னு கேட்குறாங்க. ஒருவேளை விஜய் நீ என் மேல எஃப்ஐஆர் போடாம எப்படி இருப்ப நான் பாக்குறேன், என் மக்கள் அடிபட்டு கிடக்குறாங்கப்பா, என்னைய பார்க்க வந்தவங்கயா, அவங்கள போய் நான் பார்க்கறதுக்கு உன்கிட்ட எதுக்கு நான் பர்மிஷன் கேட்கணும், நான் உள்ள போவேன், உன்னால ஆனதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லி ஒரு வேளை போயிருந்தா நிலைமை தலைகீழா மாறி போயிருக்கு சார். வேற லெவல்ல அது வந்து பெரிய பேசு பொருளாக இருக்கும் ஆல் ஓவர் இந்தியா. உண்மையிலே இந்த படத்துல எல்லாம் வர்ற மாதிரி ஓவர் நைட்ல ஒரே தலை அப்படின்ற லெவலுக்கு மேலே ஏறி வந்திருக்கேன். ஐடியா கொடுக்க ஆள் இல்லாம தவிக்கிறாப்புல விஜய். இல்ல நம்மளால எல்லாம் இந்த கூட்டத்துக்குள்ள எல்லாம் போயிட்டு வெளியில வர முடியாதுப்பா, நான் டிஸ்டன்ஸ்லயே வந்து என்னோட அரசியலை மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைச்சாரா என்னன்றதுன்னு தெரியல. இப்போ இந்த கேஸ்ல முக்கியமான இன்னொரு விஷயம், இந்த உச்சநீதிமன்றத்தில் போனவங்க அந்த சிபிஐ விசாரணை கேட்டு அந்த பாதிக்கப்பட்ட விக்டிம் ஃபேமிலியிலேருந்து போனாங்க இல்லையா, அவங்க எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்கள் பேரை வந்து எங்கள் பர்மிஷன் எல்லாமே சேர்த்துட்டாங்க, நாங்கள் இதை போடவே இல்லை அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, ரொம்ப தெளிவாக. அப்புறம் மறுபடியும் எப்படிப்பா இந்த கேஸ், அந்த எல்லாருக்கும் அந்த கேள்வி வரும்ல, அப்புறம் எப்படி இந்த சிபிஐ கேஸு, இந்த கேஸு சிபிஐக்கு மாறுச்சு? அந்த கேஸு சிபிஐக்கு மாறினதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், மேற்கொண்டு சில பேர் இந்த கேஸை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. போட்டது யாருன்னா பாஜக தரப்புலேருந்து போயிருக்கு. அவங்க தான் வந்து இந்த கேஸை சிபிஐக்கு மாற்றணும்னு இருக்கா. உனக்கும் பாஜகவுக்கும் தான் ஒத்து வராது. இப்போ திமுக விட்டுருங்க, பாஜக இருக்குது. பாஜகவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு இதுல மாட்டிக்கிச்சு. அதுல பாஜகவை கோத்து விடுறதுக்காக திமுக ஒரு கேஸை போடுது. அதாவது பாஜக சார்பா போடுதுன்னு வச்சுக்கோமே, அது சார்பா தான். அதை பாஜக ஒத்துக்குமா? எவனாச்சும் ஒத்துக்குவானா? நியாயமா பார்த்தா என்ன பண்ணணும், உனக்கு இந்த இடத்துல என்னையா வேலை ஐயா, அந்த மனுதாரருக்கு இந்த கேஸுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, தயவு செய்து அந்த மனுவை கேன்சல் பண்ணுங்க. பாதிக்கப்பட்டவன் போடலாம், பிரச்சனை இல்லை, ஆனா பாஜக போடக்கூடாது. அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதானே சார். இல்ல அன்னைக்கே அதை சொல்லியிருந்தோம்னா அது நம்ம புரிஞ்சுக்கலாம். ஐயா உண்மையிலே இவர் பாஜகவுக்கு ஆப்போசிட்டா தான், ஒரு கொள்கை எதிரி தான் போல, இவர் சும்மா வந்து கத்திட்டெல்லாம் போகலை, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை, உண்மையிலே ஃபீல் பண்ணி பண்ணியிருக்காரு நினச்சிருக்கலாம். பட் ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. அவங்க போட்டதுல தான் இது சிபிஐக்கே கை மாறி இருக்கு. இப்போ சிபிஐ வந்து என்ன பண்ணுன்னு நினைக்கிறீங்க? சிபிஐ வந்து இப்போ திமுகவுக்கு பின்னடைவுன்றாயப்பா. என்ன பின்னடைவு திமுகவுக்கு? எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ என்னத்தை இதில் வந்து சாதிச்சிட போறிய? இதுல வெற்றி கொண்டாட்டங்கள். திமுக பின்னடைவுனா சிபிஐயும் விசாரிக்கும்ல. இங்க ஒண்ணு எதுவுமே வந்து திரை மறைவுல எதுவும் நடக்கல இல்ல, எல்லாமே. ஆனா அப்படியெல்லாம் நடக்கிறப்பயே நம்ம கண்ணையே நம்மளை நம்ப வச்சிருக்காங்கப்பா. என்னன்ட்டு நாங்க யாரும் ஓடலை, கரூர் பார்டர்ல தான் நாங்க உட்காந்து முட்டி போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லாம விட்டாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் பொழைக்கணும்னு கூட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தா கரூர் பார்டர்ல உட்காந்து. ஏன்டா அப்படி பண்றீங்க சார்? சொல்றாங்க சார், உங்க ஒருத்தனை இந்த தமிழ்நாடு பார்டர்லயே ஆளை காணுமேப்பா. ஒருத்தனால டேராடூனுக்கு ஓடி போயிட்டா, ஒருத்தனால பாண்டிச்சேரி ஓடி போயிட்டா. இல்லைப்பா, அப்படித்தான் இருந்தது. இந்த லட்சணத்துல நாங்கள் நைட்டு நீ அங்கே இருந்த, காலையில் வந்திருக்க வேண்டியது தானே. கலவரம் ஆயிரும். நீ வந்தால் என்ன, எதுக்கு கலவரம் ஆகுது? எனக்கு அதுதான் புரியல. நீங்கள் ஒவ்வொருத்தரும் விஜயா என்ன? விஜய் வந்தால் கலவரமாக, நீங்கெல்லாம் உள்ளே போய் பார்த்துருக்க வேண்டியது தானே. உங்களுக்காக தானே வந்தாங்க, ஏன் போகலை? ஏன்னா நல்லாவே தெரியும் இதுக்கு காரணம் நம்ம மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து ஆள் ஆளுக்கு வாய எவ்வளோ பேசுனாங்க. சதி நடந்துருச்சு, செந்தில் பாலாஜி காரணம், துண்டா போட்டு நெரிச்சாங்க, கத்தி எடுத்து குத்துனாங்க, ஆசிட் எடுத்து அடிச்சாங்க. பேசுனீங்க இல்ல? யாராச்சும் ஒருத்த இப்ப வாயத்தை வந்து பேசு பார்ப்போம். சிபிஐ வன்மையாக கண்டிக்கிறோம், செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்டிருக்கிறத ப்ரூவ் பண்ணணும். சிபிஐ கண்டிப்பா இதை எவன் எவன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சா, கத்தி எடுத்து குத்துனா, இது அத்தனையும் கண்டுபிடிக்கணும். கண்ணால பார்த்த சாட்சி இருக்குது, கண்ணால பார்த்த சாட்சி. மாவட்ட செயலாளர் மதியழகனோட ஒய்ஃப் தான் கண்ணால பார்த்த சாட்சி. துண்டா போட்டு இருக்குனாங்க குழந்தை பிள்ளையில. இப்ப உண்மையில எனக்கு அதெல்லாம் வந்து கேட்கணும் போல. இதெல்லாம் சேர்த்து தானே சிபிஐ போய் விசாரிக்கும். இதையெல்லாம் விசாரிக்காம அதை மட்டும் விசாரிச்சுட்டு போயிடாத. இல்லப்பா அதையும் கேட்குறேன், எல்லாத்தையும் கொண்டு வரணும்ல சார். ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ஒண்ணு, எல்லா உண்மையும் தெரியணும்ல என்ன நடந்துச்சுன்ட்டு. மொத்தம் மீட்டிங்க அவங்க எங்கேருந்து ஆரம்பிப்பாங்க தெரியுமா? சிபிஐ எப்போ வந்து இவங்க பர்மிஷன் கேட்டாங்க, நீ எப்போ பிளான் ஆரம்பிச்ச, எதுக்கு திடீர்னு கரூருக்கு போட்ட, உனக்கு என்ன பதில் வந்துச்சு, எவ்வளோ நேரம் லேட்டாக வந்த, உனக்கு எப்போ பர்மிஷன் கொடுத்தாங்க, நீ எப்படி உடனே ஓடி போன, இது எல்லாருமே கேட்பாங்க. நியாயமா இருந்தால் இதெல்லாம் கேட்டு கொண்டு வரணும். பட் ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் இருக்குமா என்னன்றது தெரியல. சில ஃபெசிலிட்டிகள் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், திமுகவுக்கு பின்னடைவு. ஏன் திமுக வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு போராடி நாங்கள் தான் இந்த கேஸை விசாரிப்போம், அப்போ திமுகவுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கா? திமுகன்னு இல்லை, இந்தியாவில் இருக்க எந்த ஒரு ஸ்டேட்டுமே சிபிஐக்கு கேஸை மாற விடாது. அது ஸ்டேட்டுக்கு அவமானம், கேவலம்.
எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் வேற வழியே இல்லை. சில விஷயங்களை சிபிஐ கைக்கு மாற்றும், ஸ்டேட்டே மாற்றும். ஆனால் ஸ்டேட்டு ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்த, ஏன்னா எங்கள் காவல்துறை அந்த அளவுக்கு லாய்க்கு இல்லை, எங்கள் காவல்துறைக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு இது இல்லை, அறிவு இல்லை அப்படின்னு நம்ம காவல்துறைக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி. அதனால கூடுமான வரைக்கும் எந்த ஒரு ஸ்டேட்டும் அவங்க கையில ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க கேஸை சிபிஐக்கு மாத்தாது. இன்னொரு விஷயம், சிபிஐ உள்ள வந்துச்சுன்னா உண்மையிலேயே சிபிஐ வந்து பாரபட்சம் பார்க்காம இந்த வேலையை பார்க்குமா அப்படின்றதும் தெரியாது, அதுவும் தெரியாது. ரெண்டுமே கஷ்டம். நல்லா தெரிஞ்சுங்க. இது அதான் சிபிஐ இல்லாததையும் உள்ள சேர்க்கலாம். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருந்தாலும் வராம சிலபஸ் கொடுத்துருப்பாங்க சார். அந்த சிலபஸை வச்சு தான் அவங்க எக்ஸாமே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்படித்தான் அந்த ரிசல்ட்டும் போகும். ஆனால் இன்னும் சில பேருக்கு இந்த போலீஸ் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இப்போ சொன்னாங்க இல்லையா, அதை ஒரு சொன்னார் இல்லையா, போலீஸ் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அந்த போலீஸ் தான் இந்த வேலையை பார்த்துருக்கோம், இந்த போலீஸோட விசாரணையில் எங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லி சிபிஐக்கு மாத்துறதுக்கு கேட்கலாம். ஆனால் போலீஸ் இன்னும் விசாரணையே பண்ணலையே. இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இவர் அஜய் ரஸ்தோகி இருக்காப்புல இல்லை ஐயா, உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி, அவர் தலைமையில் 2 ஐபிஎஸ். அந்த 2 ஐபிஎஸ் எப்படி போட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டை தெரிஞ்சவராக இருக்கணும், ஆனால் தமிழராக இருக்கக்கூடாது. ஏன் நமக்கு இங்கே இது எஸ்ஐடியில் போட்டாங்களே, அவர் என்ன பண்ணார் அஸ்ராகருக்கு, அவரும் அதே கேட்டகரி தான், தமிழ்நாடு கிடையாது, அவர் தமிழ்நாடு கேடரில் வேலை பார்க்குறவர், அவ்வளவுதான். ஏன் அவரை போட்டு அவர் இதைத்தானே அவங்களும் சொன்னாங்க, ஐயா ஆல்ரெடி இவர் சிபிஐயில் வேலை பார்த்தவர், நல்ல மனுஷன், சூப்பராக என்கொயரி பண்ணுவார், பண்ணட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த திருப்தி இல்லைன்னா மாற்றிக்குவா, எல்லாத்தையும் எடுத்து சொன்னாங்க சார். எத்தையுமே இவங்க கேட்க மாட்டேன்ட்டாங்க, எத்தையுமே. இதை தடுக்கிறதுக்கு என்ன வழி தெரியுமா சார்? உண்மையிலே இதை தடுக்கிறதா இருந்தால் தமிழ்நாடு கவர்மெண்டாலே முடியாது, தமிழ்நாடு போலீஸாலே முடியாது, உச்ச நீதிமன்றத்தாலே முடியாது. இப்போ உச்ச நீதிமன்றம் ஒரு ஆணையம் அமைச்சிருக்குல்ல, எஸ்ஐடி அமைச்சிருக்குல்ல, அந்த எஸ்ஐடியாலேயுமே முடியாது. ஒரே ஒருத்தர் தான் முடியும். இது வரைக்கும் அந்த வேலையை அந்த ஆள் பார்க்கவே இல்லை. அவர் வேற யாரும் இல்லை, தவெக தலைவர். ஒரே ஒரு அறிக்கை தொண்டர்களுக்கு, நம்மளை கட்டுப்பாடு இல்லாத காட்டு முராண்டிய சாம்பி பயல்கன்றாங்க. இனிமே நம்மளை மாதிரி கட்டுக்கோப்பான ஒரு அரசியல் கட்சி இந்தியாவில் எங்கேயுமே பார்க்கக்கூடாது இல்லை. அந்த அளவுக்கு நம்ம மற்ற கட்சிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். மாற்றா வருவேன் மாற்றா வருவேன் அப்படி இல்லை, மாற்றா வருவான்னு பார்த்தா எல்லாம் மரகலண்டு தான் வந்து நிற்குது. அத்தனையும் அப்படித்தான் வந்து நின்றுகிட்டு இருக்கு. என்னத்த சொல்றது? ஆனா இது வரைக்கும் அப்படி ஒரு அறிக்கை இல்லையே. இதுல இன்னொரு ஒரு அப்பட்டமான ஒரு பொய், எங்களுக்கு பத்திரிகையில எங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏர்போர்ட்டுக்கு ஓடினப்ப கூவி கூவி கூப்பிட்டாங்கல்ல சார், ஐயா ஒரு நிமிஷம் அந்த பக்கம் மோத்த மூடிட்டு போயிட்டே இல்லை.
நிஜமா முகத்தை மூடிட்டு ஏதோ பண்ணக்கூடாத வேலையை பண்ணிட்டு யாரும் பார்க்காம போயிடணுன்ற மாதிரிலாம் போனாப்புல. அப்படி யாருமே இல்லை. இப்போ போய் இப்போ விஜயும், அதாவது CBI plus பாஜக ஈக்குவல் டு விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் ஒன்று போட்டிருக்க. அது இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஏன் இல்லைன்னு நினைக்கிறாங்க? ஒன்றும் இல்லை, இதே உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, சிபிஐ அப்படின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட செல்ல பிள்ளை, என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் கேட்கும். அதை தாண்டி அந்த கோடு போட்டாங்கன்னா அந்த கோட்டு மேலே தான் நிற்கும். லட்சுமணன் கூட ராமன் போட்ட கோடை தாண்டலாம், ஆனால் சிபிஐ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தாண்டாதுவா அப்படின்ற மாதிரி ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை இன்னும் ஒரு 300-400% பயங்கரமாக யூட்டிலைஸ் பண்ணிட்டு லாஸ்ட் ஒரு 5 வருஷமா. வெறும் சிபிஐ மட்டும் இல்லை, அவங்க கையில் இருக்க எல்லா சென்ட்ரல் ஏஜென்சியையும், எல்லா சென்ட்ரல் என்ஐ எடுத்துக்கலாம், இன்கம் டேக்ஸ் எடுத்துக்கலாம், இடி எடுத்துக்கலாம், இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லா ஏஜென்சியையும் அவங்களோட இஷ்டத்துக்கு தான் ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த புடி அந்த கையில போட்டு இருக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அது என்னவா இருக்கும்? இப்போ எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், அதாவது இப்போ இந்த கேஸ் வந்து எப்போ முடியும் யாருக்குமே தெரியாது. சிபிஐ கைக்கு போச்சுன்னா, சாதாரணமாக ஒரு கேஸ் எப்போ முடியுன்றது தெரியாது. சிபிஐ கைக்கு போச்சுன்னா சுத்தம், அவ்வளோதான். எத்தனை அதிகாரி மாறுவாங்க, கட்சி அது வரையும் இருக்குமான்றதே தெரிய மாட்டேங்குது எனக்கு இப்போ. அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் அந்த கேஸை எவ்வளோ லாங்காக சிபிஐ ஹேண்டில் பண்ணுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு மேலே இருக்க பாசகவுக்கு இந்த தவெகவை கைக்குள்ளே வச்சுக்கிறது அவ்வளவு சௌரியம். எப்பெல்லாம் இது கை நழுவி போக பார்க்குதோ அப்போல்லாம் சிபிஐ கூப்பிட்டது செவிட்டில் நாலு அறாங்க, சொல்கிறத ஏகிரியா உள்ள போறியா அப்படின்ட்டு. அந்த மாதிரி கணக்காக தான் இருக்கும். பார்ப்போம். இதை புரிஞ்சுக்காமலாம் வந்து விஜய் இருக்க மாட்டாப்புல. கண்டிப்பாக அவருக்கு இது எல்லாமே தெரியும். பட் இருந்தாலும் இதையெல்லாம் இவங்க காலில் விழுகிறதுக்கு பேசாமல் அவங்க காலில் விழுந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சாங்களா என்னன்றது தெரியலை. கூடிய சீக்கிரம் ஒரு அறிவிப்பு அவசியம் வரும், வேணா பாரு. நன்றி.